இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன்.
அப்படியே அப்படியே அப்படியே
அதிர நிழலுக்காக எதிர்வரும் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தியாக திருநாளாம் பக்ரீத் திருநாளுக்காக நம்ம சகோதரர்கள் அரபு அண்டு தையீப் கடந்த மூன்று வருடமாக இந்த தொழில் செய்து வர்றாங்க. குர்பானி கொடுக்கறதுக்காக ஆடுகளை மிக சிறப்பான முறையில் பராமரித்து அவங்க கொடுக்குறாங்க. இது நான்காவது வருடம் என சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்கு கிடைத்த ஒரு இந்த காலத்தில் கூட அதை பயனுள்ளதாக அமைக்கணும், அதன் மூலம் வருவாய் ஈட்டிக்கொள்ளணும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தில் இந்த சகோதரர்கள் செயல்படுறாங்க. அந்த சகோதரர்களுக்காக நம்ம வந்திருக்கிறோம். இவங்களுக்கு தேவை உள்ளவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கி கொள்ளலாம். ஆ அஸ்ஸலாமு அலைக்கும் தையீபே.
அனிஸ்லாம் ஜப்பா நல்லா இருக்கீங்களா?
ஆ அல்ஹம்துலில்லாஹ். இது எவ்வளோ இது உங்களை தொடர்பு கொள்கிறதுக்கு உள்ள தொலைபேசி என்ன சொல்லிடுங்க.
ஆமாம், eight four three eight three nine three seven eight zero.
ம் நம்ம சொன்ன மாதிரி மூணு வருஷம் ஆ மூணு வருஷமாக நீங்கள் ஆ
ஆமாம், ரெண்டு அரபு நம்பர் இருக்குது. இப்போ மூணு வருஷம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அல்லாத பழக்கத்தில் இப்போ நல்லா போயிட்டுருக்கு.
நாலாவது வருடம்.
நாலாவது வருஷம் தொடங்கி இருக்குது.
ம்
நல்லா தெடாத்தான கிடா, வயசு பூர்த்தி ஆனது.
ஆ ம்
நல்லா பார்த்து கொம்பு காது பல்லு குர்பானிக்கு ஏற்ற கிடா.
ஆ குர்பானி கொடுக்கறதுக்கு குர்பானிக்கு ஏற்ற கடை.
ஆமாம், சும்மா அந்த வியாபார தோதெல்லாம் இல்லை.
ம் ஆ
அல்லாட நன்மையும் பொறுத்து அல்லாட பொருத்தமும் வேணும்.
ஆ சரி.
வியாபாரத்தோதம் பண்ணிட்டு இருக்கிறோம். நல்லா எல்லா மக்களுக்கும் ரொம்ப சௌகரியமாக அவங்களுக்கு பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கலாம்.
ம் ஓகே. அரபு நம்பரே சொல்லிடுங்களேன்.
அரபு நம்பர் சொல்லுங்க. அரபு.
எண்பது ஆ ஆ ஆ
தொண்ணூத்தெட்டு எண்பது தொண்ணூற்றி எட்டு எழுபத்தெட்டு தொண்ணூற்றி நாலு அறுபத்தி ஒன்று.
ஆ இதாங்க அந்த ரெண்டு சகோதரர்களுடைய தொலைபேசி எண். உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
அப்படி வெளியில வா, வெளியே பொம்மை இங்க வா, இங்க வா,
குர்பானிக்கு உண்டான ஆடுகளை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.
இங்க வா, இங்க வா.
எங்கே மேய்ச்சல் போகுது?
மேய்ச்சிருந்த மதிப்பா கொள்ள.
ஆ எங்கப்பா. ம் எல்லா இடத்துலையும் இன்சில இந்த இன்சில் போட்டவங்க எல்லாம் புக்கிங்கு.
ஆமா ஆமா, எல்லாமே புக்கிங் தான். இந்த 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 கடைசியா ஒரு வாரத்துக்கு.